பழனியில் நடைபெற்ற மாரத்தான் போட்டிகளில் ஆண்களுக்கான பத்து கிலோமீட்டர் பிரிவில் கோவையை சேர்ந்த சதீஷ்குமாரும், பெண்களுக்கான ஆறு கிலோமீட்டர் பிரிவில் சென்னையை சேர்ந்த கவிதாவும் முதலிடத்தை பெற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் பழனியை அடுத்த பூசாரிக்கவுண்டன் வலசில் திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி இளைஞரணி மற்றும் மாணவர் அணி சார்பாக கலைஞர் நூற்றாண்டு மாரத்தான் போட்டி நடைபெற்றது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலைஞர் நூற்றாண்டு மாரத்தான் போட்டியை துவக்கி வைத்தார். சென்னை, கோயமுத்தூர், திருச்சி, கன்னியாகுமரி, ஈரோடு உள்ளிட்ட பல மாவட்டங்களில் இருந்தும் கலந்து கொண்டனர். மாரத்தான் போட்டியில் ஆண்களுக்கு இலக்காக பத்து கிலோ மீட்டரும் பெண்களுக்கு இலக்காக ஆறு கிலோ மீட்டரும் நிர்ணயம் செய்யப்பட்டது. போட்டியில் ஆண்கள் பிரிவில் கோவையை சேர்ந்த சதீஷ்குமார் முதல் பரிசாக முப்பது ஆயிரம் ரூபாயும், தென்காசியை சேர்ந்த பசுபதி இரண்டாம் பரிசாக இருபது ஆயிரம் ரூபாயும், சென்னையைச் சேர்ந்த பிரகதீஸ்வரர் மூன்றாம் பரிசாக பத்து ஆயிரம் ரூபாயும், அதேபோல் பெண்கள் பிரிவில் சென்னை சேர்ந்த கவிதா முதல் பரிசாக முப்பது ஆயிரம் ரூபாயும், கோவையை சேர்ந்த சமேஸ்வரி இரண்டாம் பரிசாக இருபது ஆயிரம் ரூபாயும், புதுக்கோட்டையைச் சேர்ந்த லாவண்யா மூன்றாம் பரிசாக பத்து ஆயிரம் ரூபாயும் பரிசாக பெற்றனர். அனைவருக்கும் பரிசுத் தொகையை தமிழக உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி வழங்கி சிறப்பித்தார். நிகழ்ச்சியில் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி, ஒன்றிய செயலாளர்கள் சுப்பிரமணி தங்கர்ராஜ், வாகரை ஊராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி ராஜு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பா வந்து கேட்டாங்கன்னா கொடுங்க. அவன் வேணா எடுத்துட்டு ஓ. தம்பி நீ விளைங்க.